வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மல்லர் மற்றும்
சிக்கலில் இருந்து தவசங்கர பாண்டியன். தேவேந்திரகுல வேளாளர் அடையாள மீட்பு குறித்து புதிய தமிழக கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் நேற்று மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்துள்ளார். அந்த சந்திப்பின் போது தமிழகத்தின் மூத்தகுடி மக்களாக விளங்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்கள் தொன்று தொற்று விவசாயத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டு வாழக்கூடிய மக்கள் என்றும், ஏறக்குறைய நூறு வருடங்களுக்கு முன்பு ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்திலேயே பஞ்சமர் பட்டியலில் தங்களுடைய சமுதாயம் இடம்பெறக்கூடாது என்று குரல் கொடுத்தார்கள் என்றும், அன்றைய காலகட்டங்களில் அவர்களின் இயலாமை காரணமாக ஆங்கிலேயருடைய காலத்திலேயே அவர்கள் லண்டன் வரை சென்று வலியுறுத்தற்கு உண்டான சக்தி அப்போது இல்லாமல் போய்விட்டது. இருந்த போதிலும் புதிய தமிழகம் கட்சி தோன்றிய காலத்திலிருந்து தேவேந்திர குல வேளாளர்கள் தனியாக அடையாளப்படுத்த வேண்டும் என்றும், அவர்கள் எந்தவித பட்டியலிலும் இடம்பெறக்கூடாது என்றும், தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயரிலேயே கல்வி வேலை வாய்ப்புகளில் அவர்களுக்கு உண்டான இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்றும் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். எனவே மத்திய மாநில அரசுகள் இப்பொழுது தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலிருந்து விடுவித்து அவர்களுக்கு உண்டான கல்வி வேலை வாய்ப்புகளை தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயரிலேயே வழங்கிட வேண்டும் என்று வருகிற அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி சென்னையில் பிரம்மாண்ட பேரணி ஒன்றை நடத்துவதாக இச்செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். இந்த பத்திரிகை சந்திப்பின் போது புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமியுடன் ஸ்ரீவில்லிபுத்தூரை சார்ந்த அக்கட்சியின் முக்கிய பிரமுகரான எஸ் எஸ் குமரன் தேவேந்திரன் அவர்களும், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒன்றிய செயலாளர் எஸ் டி கண்ணன் அவர்களும், விருதுநகர் மாவட்ட தலைவர் திரு ராஜலிங்கம் அவர்களும், மதுரை மாவட்ட தலைவர் சோ தெய்வம் அவர்களும், இவர்களுடன் அக்கட்சியின் முக்கிய பிரமுகர்களான பாலாஜி அவர்களும், திரு நெல்லை சிவா அவர்களும், வெள்ளக்குடி ஆசிரியர் அவர்களும் மற்றும் பலர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஊருக்கே உணவு வழங்கியதுடன் நெல் நாகரிகத்திற்கு சொந்தக்காரர்களாகிய தேவேந்திரர்களின் வரலாறே எங்கும் வெல்லும். மேலும் தேவேந்திரர்களே தமிழர்களின் தலைக்குடி என நாளை தரணி முழுவதும் சொல்லும் என்ற உண்மை கூற்றுடன் கோவை மாவட்டம் பேரூரில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமூக அறமடத்தின் சார்பில் கோவை தேவேந்திரகுல வேளாளர் சமூக உறவின் முறையினரால் கொண்டாடப்படவிருக்கும் நாற்று நடவு உற்சவ திருவிழா எதிர்வரும் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி பதினேழு புதன்கிழமை அன்று நெல் விதைப்பு நிகழ்வுடன் தொடங்கப்பட்டு இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி பதினேழு வியாழக்கிழமை அன்று சரியாக இரண்டு மணி அளவில் தொடங்கப்படவிருக்கும் நாற்று நடவு நிகழ்வுடன் இனிதே நிறைவு பெற உள்ளதாக கோவை மாவட்டம் பேரூரில் உள்ள நான்கு வம்ச பட்டக்காரர்கள் சார்பாக பேரூர் தேவேந்திரகுல வேளாளர் சமூக அறமடத்தின் பொருளாளர் திரு தா வெங்கட சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
மதுரையில் மக்கள் விடுதலை கட்சி சார்பாக அக்கட்சியின் தலைவர் தமிழின போராளி திரு சு க முருகவேல்ராஜன் அவர்கள் தலைமையில் தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயரில் அரசாணை வெளியிடக் கோரியும், தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தொகைக்கு ஏற்ப தனி இடஒதுக்கீடு வழங்கக் கோரியும் ஜூலை மூன்றாம் தேதி மாபெரும் உண்ணாநிலை போராட்டம் நடைபெற உள்ளது. இந்த மாபெரும் உண்ணாநிலை போராட்டத்தில் தேவேந்திரராய் ஒன்றுபடுவோம், நம் அடையாளத்தை வென்றெடுப்போம் என்ற வெற்றி முழக்கத்தோடு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அமைப்புகள் மற்றும் கட்சிகள் பாகுபாட்டின்றி அனைவரும் கலந்து கொண்டு இப்போராட்டத்தை மெரினா புரட்சியை போல் மாபெரும் வெற்றி போராட்டமாக மாற்றி தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் கோரிக்கைகளை வென்றெடுக்க மக்கள் விடுதலை கட்சியினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தமிழ்நாட்டில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளான ஏழு உட்பிரிவுகளான தேவேந்திர குலத்தார், குடும்பர், பள்ளர், பண்ணாடி, மூப்பன், காலாடி, வாதிரியார் ஆகிய உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என்ற அரசாணையுடன் எஸ்சி பட்டியலிருந்து நீக்கி பத்து சதவீத தனி இடஒதுக்கீடு பெற்றுத்தரக்கோரி தொடர் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இது குறித்து மலேசிய நாட்டின் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த முக்கிய பிரமுகர்களுடன் தமிழர் நடுவத்தின் தலைவர் திரு செல்வா பாண்டியர் அவர்கள் கலந்துரையாடியுள்ளார். இந்த கலந்துரையாடலின் போது தமிழகத்தின் இப்போராட்டத்தின் இன்றைய நிலை குறித்தும் அரசியல் நிலை குறித்தும் விரிவாக விவாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் மலேசிய நாட்டின் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தேவைப்பட்டால் தமிழகம் வந்து இப்போராட்டத்தில் கலந்து கொள்ளப் போவதாக தெரிவித்துள்ளனர். மேலும் தமிழகத்தில் போராடும் இரத்த உறவுகளின் இப்போராட்டத்திற்கு வாழ்த்துக்களையும் தங்களின் முழு ஆதரவையும் தெரிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்றைய தேவேந்திரர்களின் செய்தி நாளைய தேவேந்திரர்களின் வரலாறு என்ற கொள்கையுடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் மருதமலர் செய்தித்தளமானது தனது அடுத்த கட்ட நகர்வாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களின் செய்திகள் அனைத்தும் உங்கள் கைபேசியில் உடனுக்குடன் அறிந்து கொள்ளும் வகையில் மருதமலர் அப்ளிகேஷன் ஒன்றை மிக விரைவில் வெளியிட உள்ளது என்பதை மருதமலர் உறவுகள் செய்தித்தளத்தின் வாயிலாக பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் சார்பாக இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் கல்வி ஆண்டிற்கான வேலை வாய்ப்புகள் அதிகமுள்ள மேற்படிப்புக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி கடந்த பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி பதினேழு ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை மூன்று மணி அளவில் சிறப்பாக நடத்தப்பட்டுள்ளது. இந்த கல்வி விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு மும்பை ஐஐடியின் முன்னாள் சீப் இன்ஜினியர் உயர் திரு ஏ எஸ் சுப்பையா அவர்கள் தலைமை தாங்கியுள்ளார். மேலும் மும்பையைச் சார்ந்த கல்லூரி பேராசிரியர் திரு ஜான் ஜஹீர் அவர்களும் கல்லூரி பேராசிரியர் திரு ஆர் மனோகர் அவர்களும் உயர் திரு திரு கே கே வேலு ஆகியோர் முன்னிலையில் இந்நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து முடிந்துள்ளது.
இந்த கருத்தரங்கில் பத்தாம் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் தங்கள் பெற்றோருடன் கலந்து கொண்டு எதிர்கால படிப்பு குறித்து சந்தேகங்களுக்கு தெளிவான விளக்கங்களை கேட்டு தெரிந்து கொண்டு கொண்டுள்ளனர்.
இத்துடன் இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் செய்திகள் என்ற யூடியூப் வலைதளத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்திகளுக்காக மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மலருடன் மது
மாவட்டம் சிக்கலில் இருந்து தவசங்கர பாண்டியன். மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக வீடியோ மற்றும் செய்தி தொகுப்புக்காக மகாராஜ் தேவேந்திர துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.